ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய ஒரு வாரத்திற்கான வார ராசி பலன்களை சொல்ல போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில். இப்பொழுது ராசியினை பார்க்கலாமா? மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் மேஷத்தில் இருக்கிறார். இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த ராசி அதிபதி குரு பகவான் மேஷத்தில் இருக்கார். ரெண்டாம் இடத்துல இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம். அப்போ இந்த வார கிரகங்கள் மற்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, ரெண்டாம் இடத்த அதிபதி செவ்வாய் பதினொன்றில் இருக்கார். சூப்பருங்க. ஏழுக்குடைய புதன் பன்னெண்டில் சனி பகவானோடு இணைஞ்சிருக்கார். கிரகங்களுடைய நிலைகள் சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது. தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. என்ன ஒரே ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் ராகு இருந்தால் ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி நீங்கள் போவீங்க. ஏதாவது ஒரு காரியம் பண்ணணும், ஏதாவது ஒரு க செய்யணும்னு சொன்னால் அதை உடனடியாக முடிக்க மாட்டீங்க. இன்னும் பெருசாக பண்ணணும், இன்னும் பெருசாக செய்யணும், இது வேண்டாம், இதை விட இன்னும் பெருசாக வேணும் அப்படிங்கிற ஒரு திங்கிங்கில் போகிறதால என்ன ஆகுன்னா காலதாமதத்தை எடுத்துப்பீங்க. அப்போ வந்து உங்கள் பிரம்மாண்டத்தை நீங்கள் குறைச்சிக்கிங்க. குறைச்சிக்கிட்டிங்கன்னா ச ஈஸியாக உடனடியாக சாதிக்க முடியும். ரெண்டாவது, உங்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டம் இருக்கும். உங்கள் ம உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரும். அவங்க நீங்கள் சொல்கிறத அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ கான்ட்ரவர்சி வரும், கருத்து வேறுபாடு வரும், சண்டை சச்சரவு வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ஏழாம் இடத்துல கேது இருந்தாலே கணவன் மனைவிக்குள்ள சண்டை நல்லாவே வரும். என்னதான் ஒரு மன அதாவது ஒருமித்த தம்பதியாக இருந்தாலும், மனம் ஒருமித்த தம்பதியாக இருந்தாலும் சண்டை ச அழகாக சண்டை சச்சரவு வந்துடும். உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்புப்படி கணவன் மனைவி பிரியணும்னு சொன்னால் இதுவே பிரித்து விட்ருவார். அதுக்காக பயந்துடாதீங்க, எல்லாரும் பிரிஞ்சிருவீங்கன்னு அர்த்தம் கிடையாது. இந்த ரெண்டில் ராகு இருக்குது. உங்கள் சொல் வெல்லும். நீங்கள் எதை பேசினாலும் சக்ஸஸ்.
ச சரளமாக அந்த ஃப்ளோ நல்லா வரும். இப்போ உதாரணம் ஒரு வழக்கறிஞர் இருக்கார், இந்த நேரத்தில் அவர் ஆர்குமெண்ட் பண்ணுறாரு, சூப்பராக எங்கேப்பா இருந்த இவ்வளோ நல்லா, நீ இவ்வளோ பிரமாதமாக பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மற்றவர்களால் பாராட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒரு ஜோசியர் இருக்கார், ரொம்ப நல்லா அவர் சொல்கிறதெல்லாம் நான் க நல்லா இருக்குது, சரியாக இருக்குப்பா, நாடி பிடிச்ச மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு சொல்ல நல்ல பேர் கிடைக்கும். இப்படி வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இதுபோல் எல்லோருக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு நிலை, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு பார்வை ஆறாம் இடத்தை பார்க்குது. ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துருஸ்தானம். அப்போ என்னதான் வந்து கடன் ஒரு பொருளை கடன் பட்டு வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இஎம்ஐ அடிச்சிருவீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம், கண்ட்ரோலாக இருக்கும் கடன். அதே மாதிரி தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல. எல்லாருக்கும் இல்லை, ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் ஒரு அக்கறை தேவை இல்லையா, அவங்களுக்கும் நல்லா இருக்கும்னு நம்ம சொல்ல வரோம். மற்றபடி எதிரிகளுடைய கொட்டம் அடங்கும், எதிரிகளை நீங்கள் அடக்கிடுவீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம், எதிரிகளால் எந்த தொந்தரவும் இருக்காது. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்புப்படி நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணும், அங்கே போய் உயர்கல்விக்காக போகணும், இல்லை உத்தியோகத்துக்காக போகணும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குன்னா இந்த காலகட்டம் பயன்படுத்தி கொள்ளுங்க, நல்லா சிறப்பாகவே போக முடியும். அதே போல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆறாம் இடத்தை குரு பார்த்தா உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். எட்டுக்குடையவன் வேறு பதினொன்றில் இருக்கார். வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். தந்தை அதாவது சூரியன் சனி இணையும்னு சொன்னாலே ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸ் இருக்குது. ப்ளஸ்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சொந்த தொழில் பண்ணுறாங்க, ஒரு தொழிலதிபர் இருக்காங்க, சொந்தமாக லேத் ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க, இல்லை பெரிய கம்பெனி வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தொழில் ரொம்ப பிரமாதமாக ஷைன் ஆகும். ஆனாலும் அதில் ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த காலகட்டம் சூரியன் சனி இணைவு இருந்தால் தொழிலாளிகளுக்கும் முதலாளித்துவத்துக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். இருந்தாலும் அது பேசி சரி செய்யக்கூடிய ஒரு நிலை. தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தந்தை உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு ஆதாயத்தை தந்தாலும் கூட நீங்கள் வந்து உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். அற்புதத்திலும் அற்புதம். தொழில் ரீதியாக நீங்கள் கேட்குற இடத்துலாம் கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும். இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள், ரெட்டிப்பு வருமானம் வரும். இல்லைப்பா நான் தொழிலெலாம் பண்ணலப்பா, நான் உத்தியோகம் பண்ணுறேன்ப்பா, கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறேன், எல்லா சலுகைகளும் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு. சாதாரண கிளரிக்கல் போஸ்ட்டில் இருந்தவங்க திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய அஃபிஷியல் கே கேட்ரு உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். மற்றவர்களுடைய பாராட்டு, மற்றவர்களால் பாராட்டுதலும் கிடைக்கும். இன்ஸ்டியூஷன்லேருந்து நல்ல ஒரு, அதாவது நிர்வாகத்துலேயும் நல்ல பாராட்டுதல்கள் கிடைக்கும். மற்றபடி பதினோராம் இடத்தில் செவ்வாய், மூத்த சகோதரத்தால் ஆதரவு உண்டு. அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் உண்டு. சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். முன்னேற்றகரமான, அவங்களுக்கு ஒரு சாதகமான முன்னேற்றகரமான சம்பாத்தியம் செய்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு மாதம், ஒரு வாரம்னு சொல்லலாம். அதே போல் வங்கி பணியாளர், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு வச்சு நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த வாரம் இந்த மீனராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உன்னதமான அற்புதமான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி எவ்ரி திங் is all right. சூப்பரான ஒரு வாரம் இந்த ராசி அன்பர்களுக்கு.